Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட வாட்ஸ்அப்பில் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், அல்லது யாராவது மெசேஜ் கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த நோட்டிஃபிகேஷன் என்ன செய்யும்னு சொன்னால் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து ஷோ ஆகும். இந்த மாதிரி உங்களோட வாட்ஸ்அப் காலாக இருக்கலாம், மெசேஜாக இருக்கலாம், அல்லது ஸ்டேட்டஸ் அப்டேட்டாக இருக்கலாம். இந்த மாதிரியான ஆப்ஷனில் வந்து உங்களோட வாட்ஸ்அப்புக்கு வந்து கோலோ மெசேஜோ வருது அப்படின்னு சொன்னால் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து கட்டாயம் வந்து நோட்டிஃபிகேஷன் ஒன்று ஷோ ஆகும். அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களோட வாட்ஸ்அப்புக்கு வருது இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த நோட்டிஃபிகேஷனை எப்படி வந்து எனேபிள் பண்ணுறது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க இந்த நோட்டிஃபிகேஷனை எப்படி எனேபிள் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், உங்களோட வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணால் மாத்திரம்தான் உங்களுக்கு வீடியோ அல்லது மெசேஜ் பண்ண நோட்டிஃபிகேஷன் வந்து ஷோ ஆகுது. நார்மலாக உங்களோட ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப்புக்கு வர கால் மெசேஜுக்குரிய நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகுது இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ ஃபாலோ பண்ணி பாருங்கள், நீங்களும் இந்த பிரச்சனையை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் மொபைலில் உள்ள வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி இந்த 3 டாட் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் செட்டிங் ஆப்ஷன் வரும். இந்த செட்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணதும் இந்த ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆறாவது ஆப்ஷனில் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட், இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து எல்லா நோட்டிஃபிகேஷனுக்குரிய செட்டிங் தான் இதில் கொடுத்துருக்காங்க. உங்களோட வாட்ஸ்அப்புக்கு கோலாக இருக்கலாம், மெசேஜாக இருக்கலாம், அல்லது ஸ்டேட்டஸ் வந்து அப்டேட் பண்ணுறாங்க அப்படியா இருக்கலாம். இந்த மாதிரியான நோட்டிஃபிகேஷன் உங்களோட ஸ்க்ரீனில் ஷோ ஆகணும் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து ஒவ்வொன்றா நீங்கள் வந்து எனேபிள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஓட்டோவாகவே வந்து உங்களோட WhatsApp notification வந்து ஷோ ஆகும். இல்லை அப்படி உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு ஷோ ஆகக்கூடாது, வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி பார்த்தா மட்டும்தான் எனக்கு ஷோ ஆகணும் அப்படின்னு சொன்னாலும் இதில் வந்து நீங்கள் செட் பண்ணி கொள்ளலாம். இதில் வந்து குரூப்புக்கு வேறையாக, நார்மலாக உங்களோட வாட்ஸ்அப்புக்கு வேறையாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு செட் பண்ண முடியலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 டாட் ஐக்கான் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஆப்ஷன் ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரீஸ்டார்ட் notification setting அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகலை அப்படின்னு சொன்னால் இந்த ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஓட்டோவாக வந்து ரீஸ்டார்ட் ஆகி எல்லாமே வந்து நார்மல் நிலைக்கு வந்துடும். அதாவது உங்களோட மெசேஜுக்கு வர நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகலை அப்படின்னு சொன்னால் எல்லாமே இதில் வந்து கிளியர் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே அப்புறம் இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வாட்ஸ்அப்புக்கு வந்து எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது இல்லை அப்படின்னு சொன்னாலும் இதில் வந்து கிளியர் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.